ஸ்ரீ மாதிரி நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. எல்லாரும் ரொம்ப ஆர்வத்தோட எதிர்பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கந்தர் சஷ்டி விரத பூஜை முறை பற்றி தான். இந்த ஆண்டுக்கான ஒரு மண்டல காலம் கந்தர் சஷ்டி விரத பூஜை முறையை இன்றைய பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த விரதம் வந்து எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை துவங்கி 27ஆம் தேதி அக்டோபர் மாதம் திங்கட்கிழமை அன்று நிறைவடைகிறது. ஆக மொத்தம் 48 நாட்கள் ஒரு மண்டல கால விரதமாக இந்த விரதம் வந்து இருக்க போகிறது. கடைசி 7 நாட்கள் வந்து கந்த சஷ்டி விரதத்துல போய் இந்த விரதம் வந்து பூர்த்தியாகும். முருகருடைய அனுகிரகத்துக்காக இருக்கக்கூடிய இந்த விரதமானது பல தரப்பட்ட செல்வங்களை வாரி வழங்கக்கூடியது. அந்த வகையில குழந்தை செல்வம், மழலை செல்வம் வேண்டி யாரெல்லாம் குறையோடு காத்திருக்கீங்களோ அந்த குறையை நிறை செய்ய முருகப்பெருமான், எல்லாம் வல்ல சக்தி உள்ள முருகப்பெருமான் நம்மளுக்கு அனுகிரகம் தரக்கூடிய வகையில பெரிய அளவுல அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த விரத முறையை எப்படியெல்லாம் நம்ம அனுஷ்டிக்கணும், அதுக்கு எந்தெந்த பூஜை முறைகள் செய்யணுன்றத இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதாவது நிறைய பேரு விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரியாத சூழ்நிலைக்காக இந்த பதிவை நான் விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு ஏற்படுகிறது. 2-3 பதிவாக நான் வந்து இந்த பதிவு வந்து கொடுக்குறேன். விரதம் தொடங்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அதாவது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி எழுந்து காலையில குளிச்சுட்டு முருகர் கோவிலுக்கு முதல்ல போயிட்டு வரணும். முருகர் கோவிலுக்கு போயிட்டு வந்த பிறகு ஒரே ஒரு தீபமாவது வீட்டுல தினமும் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த 48 நாட்களும் முருகருடைய கந்த சஷ்டி பாராயணம், குமாரஸ்தவம், வேல் மாறல், இந்த மாதிரி கந்தகுரு கவசம், இந்த மாதிரி எந்தெந்த விஷயங்கள் முருகர் சம்பந்தமான பதிவுகளும் பூஜை முறைகளும் உங்களுக்கு தெரியுமோ அதெல்லாம் சொல்லி நம்ம வந்து வழிபாடு செய்யணும். எதுவுமே தெரியாதவங்க ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொன்னாலே போதும், முருகர் பேரே மந்திரம் தாங்க, அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சரவண பவ அப்படின்னு சொல்லி நம்ம வந்து முருகருக்கு வந்து நம்ம மனசுல ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எந்த வேலைகள் செய்யும் பொழுது வேணாலும் இந்த மந்திர ஜபத்தை நம்ம செய்யணும். விரதம்னா விரதமா இருக்கணுமாமா, என்னால முடியாது, எனக்கு பிபி இருக்கு, சுகர் இருக்கு, சாப்பிடணும்னு சொன்னீங்கன்னா தாராளமா சைவ உணவுகளை மட்டும் எடுத்துக்கணும். அசைவத்தை தவிர்த்துடணும், மாமிசத்தை தவிர்த்துடணும். ஆண்களாக இருந்தாங்கன்னா புகைப்பிடிப்பது, மது அருந்துவது போன்ற விஷயங்களை தவிர்த்துடணும். பெண்களாக இருக்கிறீங்கன்னா சைவ உணவு மட்டும்தான் எடுத்துக்கணும். உங்களால முடிஞ்சா ஒரு வேளை உணவு எடுத்துக்கிட்டு இரு வேளை உணவு சாப்பிடாம பால் பழம் சாப்பிடலாம். இளநீர் கண்டிப்பா சாப்பிடக்கூடாது. கடைசி 7 நாட்கள் மட்டும் முழு உபவாசம் இருந்து முருகரை வந்து நம்ம வழிபடலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, பெண்களுடைய மாதவிடாய் காலத்துல இந்த விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமா இந்த விரதத்தை மாதவிடாய் காலத்துல கூட நீங்க கடைபிடிக்கலாம். ஆனா பூஜைகள் எதுவும் செய்யாம முருகருடைய மந்திரங்களை மட்டும் ஜெபம் பண்ணணும். பெண்கள் 48 நாள் விரதம் இருக்க போறீங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா, இடையில உங்களுக்கு மாதவிடாய் காலம் வந்தா அந்த காலம் முடிகிற வரைக்கும் நீங்க விரதம் இருந்து உங்க மாதவிடாய் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாலை அணிந்து முழு விரதத்தை வந்து நீங்க மேற்கொள்ளலாங்க. மாதவிடாய் வருவதனால விரதத்துக்கு இடையூறாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. யாரோ இறந்துட்டாங்க, நான் மாலை போடலாமா விரதம் இருக்கலாமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் விரதம் இருக்கலாம், ஆனால் மாலை போட வேண்டாம். மேலும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அதெல்லாம் கமெண்ட்ஸ் மூலியமாக எனக்கு தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.